ஜார்க்கண்ட் மாநிலத்திலும் சாதிவாரி கணக்கெடுப்பு அடுத்த மாதத்தில் தொடங்கப்படுவதாக பாமக தலைவர் anbumani ramadoss தெரிவித்துள்ளார். ஆனால் தமிழக அரசு இந்த விவகாரத்தில் வெறும் நாடகங்களை மட்டுமே நடத்தி வருவதாக அவர் சாடியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தெலுங்கானா மாநிலத்தை தொடர்ந்து ஜார்க்கண்ட் மாநிலத்திலும் அடுத்த வாரம் தொடங்கவுள்ள புதிய நிதியாண்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று அம்மாநில அரசு அறிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். கர்நாடகா, பீகார், ஒடிசா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களைத் தொடர்ந்து ஐந்தாவது மாநிலமாக ஜார்க்கண்ட் சாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்ள உள்ளது. ஆந்திரா உள்ளிட்ட மேலும் சில மாநிலங்களிலும் சாதிவாரி கணக்கெடுப்பு பல்வேறு நிலைகளில் நிலுவையில் உள்ள நிலையில் இந்த விவகாரத்தில் தமிழக அரசு வெற்று நாடகங்களை மட்டுமே நடத்தி வருவதாக anbumani ramadoss கண்டனம் தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் சட்டப்பேரவையில் இது தொடர்பாக விளக்கம் அளித்துள்ள அம்மாநில வருவாய்த்துறை அமைச்சர் தீபக் புருவா, கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதியே சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த அமைச்சரவைக் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுவிட்டது. அதன் அடிப்படையில் விதிகள் திருத்தப்பட்டு கடந்த 4ஆம் தேதி ஆணைகள் வெளியிடப்பட்டுவிட்டன. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த எவ்வளவு பேர் தேவைப்படுவார்கள், எவ்வளவு செலவாகும் என்பது குறித்து ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. வரும் நிதியாண்டில் கண்டிப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, பீகார், ஜார்க்கண்ட் என ஒவ்வொரு மாநிலமாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருவதன் மூலம் 2008ஆம் ஆண்டு புள்ளி விவரங்கள் சேகரிப்பு சட்டத்தின்படி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உண்டு என்பது செயலளவில் உறுதியாகியுள்ளது. உயர்நீதிமன்றங்கள் மற்றும் உச்சநீதிமன்றமும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுகளுக்கு உள்ள அதிகாரத்தை ஏற்றுக்கொண்டுள்ளன. இவ்வளவுக்கு பிறகும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இல்லை என்று எவரேனும் கூறினால் அவர்கள் அறியாமையில் உழல்கின்றனர் அல்லது சமூக நீதிக்கு எதிராக செயல்படுகின்றனர் என்றுதான் பொருளாகும். தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டியதன் தேவை, அதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் ஆகியவை குறித்து தமிழக அரசுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தனிப்பட்ட முறையிலும் பொதுத்தளங்களின் வாயிலாகவும் விரிவாக விளக்கியிருக்கிறது. அனைத்தையும் கேட்டுக்கொள்ளும் தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு தேவைதான், ஆனால் அதை நடுவண் அரசுதான் செய்ய வேண்டும் என்ற பழைய பல்லவியையே மீண்டும் மீண்டும் பாடி வருகிறது. இந்த நிலையிலிருந்து திராவிட மாடல் அரசு எப்போது மாறப்போகிறது? ஒருபுறம் சமூக நீதியை காப்பதற்காகவே பிறந்தவர்கள் என்று கூறிக்கொள்ளும் திமுகவினர் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு விவகாரத்தில் நடத்தும் நாடகங்கள் காரணமாக மக்களிடம் அம்பலப்பட்டுவிட்டனர். இனியும் அதே நாடகத்தை தொடர்ந்து நடத்த முடியாது. எனவே தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த தமிழக அரசு ஆணையிட வேண்டும் என anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார்.